வணக்கம், big topic with Karthik Mayakumar. உலகக்கோப்பை கால்பந்தாட்டத்தோட நடந்துகிட்டு இருக்குல்ல, கிட்டத்தட்ட 6 விதமான சர்ச்சைகளுக்கு முகம் கொடுத்து தான் அப்பேற்பட்ட தொடர் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் பல உயிர்களை காவு வாங்கி தான் இந்த தொடர் நடந்துகிட்டு இருக்கிறதா மிகப்பெரிய குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். ஆசியாவில் ரெண்டாவது முறையாகவும் ஒரு அரேபிய நாட்டில் முத முறையாகவும் நடக்கிறது தான் இந்த வாட்டி நடந்துட்டு இருக்கு பாருங்க, FIFA world cup 2022. ஆக்சுவலாக இப்பேற்பட்ட ஒரு பெருமை Qatar மூலமா ஆசிய நாடுகளுக்கே கிடைச்சாலும் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு குற்றச்சாட்டும் தொடர்ந்து சுமத்தப்பட்டுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கு. அதாவது மண்டை ஓடுகள் மண்டிய நிலத்துக்கு மேல இந்த உலகக்கோப்பை நடந்துகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட குற்றச்சாட்டை முன்வைக்கிறது சாதாரண அமைப்பு கிடையாதுங்க. இந்த உலகத்தோட மிகப்பெரிய பத்திரிகை நிறுவனங்களை ஒன்றா பார்க்கப்பட்டு இருக்கல த கார்டியன், அவங்க தரப்புல இருந்து முன்வைக்கிறாங்க. அதுவும் சரி, இந்த ஒரு சர்ச்சைன்னு பார்த்தா போது 1 2 3 4 5ன்னு அது பாட்டு நீண்டுகிட்டு போயிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே 4 சர்ச்சைகள் பெருசா வலம் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ ஒண்ணு ஒன்னா திரும்ப அப்படியே கட்டவிழ்த்து விடப்பட்டுட்டு இருக்கு. இதுல சமீபகால சர்ச்சை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சமீபத்துல நடந்து முடிஞ்சது பாருங்க, Ecuador versus Qatar, இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான கால்பந்தாட்ட போட்டி. ஆக்சுவலா அந்த டோர்னமெண்ட்டோட ஆரம்ப புள்ளி அப்படின்றதுனாலேயே உலகம் முழுக்க பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த குறிப்பிட்ட டோர்னமெண்ட்டை ஹோஸ்ட் பண்றோம் அப்படின்ற ஒரே காரணத்தினாலேயே Qatar டைரக்டா இந்த வேர்ல்ட் கப் குவாலிஃபை டீம் அப்படின்ற பேர் எடுத்துட்டாங்க. இதுல பொதுவான விதி தாங்க, எந்த ஒரு நாடு ஹோஸ்ட் பண்ணுதோ அவங்க டைரக்டா குவாலிஃபை ஆயிடுவாங்க இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்டுக்கு. அப்படி உள்ள வந்த நாடு தான் Qatar. அப்பேற்பட்ட Qatar மேலதான் நிறைய குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்கா போயிட்டு இருக்கு. குரூப் ஏ சார்ந்துதான் இந்த Ecuador versus Qatar மேட்ச் சமீபத்தில் நடந்து முடிஞ்சது. இதை சார்ந்தா இந்த சர்ச்சையும் எழுந்திருக்குங்க. ஸோ இந்த சர்ச்சைகள் பட்டியலை நாம பார்க்க போற முதல் சர்ச்சை லஞ்சம் கொடுக்க முற்பட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதாவது இப்ப நான் வச்சிருக்கிறது ஒரு மொக்க டீம், ஆனா ஆப்போசிட்ல இருக்கிறது செம வெயிட்டான டீம். ஆனா என்கிட்ட பணம் நிறைய இருக்கு. நான் என்ன பண்ணுவேன், அந்த டீம்ல இருக்க பிளேயர்ஸை விலைக்கு வாங்குவேன். மறைமுகமா நடக்கிறதான் அஃபென்ஸ் தானே இது. விலைக்கு வாங்குவேன். விலைக்கு வாங்கி இது போல இந்த மேட்ச்ல என் டீம் தான் ஜெயிக்கணும், உங்க டீம் ஜெயிக்கக்கூடாது, ஏன்னா நாங்கள் தான் ஹோஸ்ட் பண்றோம். ஸோ நாங்கள் இந்த மேட்சை ஜெயிச்சாதான் எங்களுக்கு ஒரு கெத்து. ஏன்னா வேர்ல்ட் கப் ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்குங்க. எந்த ஒரு நாடு இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்டை ஹோஸ்ட் பண்ணுதோ அந்த நாடு மொதல் போட்டியில தோத்ததே கிடையாது. அப்படி மட்டும் இந்த Qatar தோத்துருச்சு அப்படின்னா அது மோசமான சாதனையாக பதிவாயிடும் பார்த்தீங்களா. ஆரம்பத்தில் மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்கின மாதிரி இருக்கும். ஸோ அந்த மோசமான சாதனைக்கு Qatar சொந்த நாடாக மாறிடக்கூடாதுன்றதுனால தான் அவங்க எதிரணி வீரர்களுக்கு லஞ்சம் கொடுக்க முற்பட்டாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறது யாரோ போற வர்றவங்களா இருந்தால் ஓகே, நம்ம கண்டுக்காம போயிடலாம், ஏதோ சும்மா வாய்க்கு வந்து அச்சு விட்டுறாங்கப்பான்னு சொல்லிட்டு. இந்த ஸ்கிரீன்ல தெரியலங்க ஒரு நபர், இந்த நபர் முன் வச்சிருக்காரு. இவர் பேரு அம்ஜத் தாஹா. இவர் ஸ்ட்ராட்டஜிக் பொலிட்டிக்கல் அஃபேர்ஸ் எக்ஸ்பர்ட். இது மட்டும் கிடையாது, regional director of the British centre in Saudi Arabia.
தெரியும் உங்களுக்கு, சவுதிக்கும் கத்தாருக்கும் ஏழாம் பொருத்தம்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அந்த ஒரு வெஞ்சன்ஸ் உள்ள இருக்கா என்னன்னு தெரியல, இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அது என்ன ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிக்காக எதை வேணாலும் செய்யறதுக்கு Qatar ரெடியா இருந்துச்சு. ஸோ இதுக்காக 8 Ecuador வீரர்கள்கிட்ட அவங்க பேரம் பேசணும் தான் சொல்றாருங்க. அதுவும் அமௌண்ட்டே மென்ஷன் பண்ணியிருக்காப்புல, $7.4 மில்லியன் தான். எந்த அளவு அமௌண்ட் பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு பணத்தை லஞ்சமா தர்றதுக்கு Qatar தயாரா இருந்துச்சு, முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கத்தாரை சேர்ந்த 5 நாட்டினர்கிட்டையும் ஈக்வடாரை சேர்ந்த சிலர்கிட்டையும் இந்த தகவல் சார்ந்து இந்த அம்ஜத் இருக்கார்ல, இவங்க விசாரிச்சிருக்காங்களாம். அந்த தகவல் அப்படியே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கான். ஆமா, இது போல பேரம் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பணம் வாங்கிட்டாங்கன்னு சொல்லல, பேரம் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இவ்வளவு விஷயத்த சொல்லிட்டு அம்ஜத் என்ன சொல்றாப்புல, நான் விசாரிச்ச வரைக்கும் இவ்வளவு விஷயம் வந்திருக்கு, நான் இது தகவல்னு தான் நம்புறேன், பொய்யா இருக்கணும்னு நம்புறேன், உண்மையாயிடக்கூடாது அப்படின்னு நம்புறேன்னு சொல்றாரு. வஞ்ச புகழ்ச்சி தான் கிட்டத்தட்ட போட்டு கொடுத்துட்டாப்புல. அதுக்கப்புறமா இல்ல அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எல்லாம் தாண்டியும் நான் எதுக்காக இந்த விஷயத்தை வெளியே சொல்ல வரேனா அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறார் அம்ஜத். அங்க என்ன முடிக்கிறாருன்னா, FIFA சார்ந்த ஊழல் நடக்குதுன்னா அது உடனடியாக களையப்பட்டே தீரணும். ஏன்னா உலகளாவிய நாடுகள் ஒட்டுமொத்தமா சங்கமிக்கிறது இந்த உலகக்கோப்பையில. அதுவும் உலகத்திலேயே அதிகப்படியான விளையாட்டு ரசிகர்களை கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா கால்பந்து தான். அப்பேற்பட்ட ஒரு விளையாட்டு சார்ந்து எந்த விதமான கரும்புள்ளி விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த விஷயத்தை பதிவா போட்டிருக்கேன்னு அம்ஜத் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த போஸ்ட்டை பத்தி சொன்னா பார்த்தீங்களா, அது மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போடப்பட்ட போஸ்ட். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, ஒருவேளை இந்த போஸ்ட் மட்டும் உண்மையா இருந்துச்சு அப்படின்னா இந்த போட்டியில Qatar ஜெயிக்கணுமே, Ecuador தோக்கணுமே அப்படிதான் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா ரிசல்ட் உல்டாவா மாறிச்சுங்க. அம்ஜத் ஏற்கனவே சொல்லியிருந்தாப்புல அந்த குறிப்பிட்ட பதிவுகள் சார்ந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்படி இந்த விஷயத்தை ரிவியல் பண்றதுனால போட்டியோட முடிவே ஒருவேளை மாறலாம்னு சொன்னாரு. அதே மாதிரிதான் நடந்திருக்கு. ஆக்சுவலா என்னதான் Ecuador அணி Qatar அணியை விட பெஸ்டான அணியா இருந்தாலும் இந்த Qatar சார்ந்த அந்த பெரிய குற்றச்சாட்டு வந்துச்சு பார்த்தீங்களா, அதனாலே சந்தேக கண்ணோட அந்த போட்டியை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியா Ecuador அணி 2-0 அப்படின்ற கோல் கணக்குல இந்த Qatar அணியை வீழ்த்திட்டாங்க. இதுதான் நடக்கும் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். ஆனா அந்த குற்றச்சாட்டு சார்ந்த எதனா மாற்றம் நடக்குதான்னு எதிர்பார்த்தோம், அது நடக்கல. ஆக்சுவலா இதன் மூலமா தான் இந்த கத்தாருக்கு இந்த மிக மோசமான சாதனைக்குரிய நாடுன்ற பேர் கிடைச்சிருக்கு. ஹோஸ்ட் பண்ற நாடு ஒண்ணு முத முறையா முத போட்டியில தோத்துருக்கிறது. இந்த ஒரு அலிகேஷன் சார்ந்து பல பத்திரிகை நிறுவனங்கள் என்ன பண்ணிருக்காங்க, சரி இவர் சொல்ற மாதிரி அந்த 8 வீரர்கள் கிட்ட பேரம் பேசப்படுச்சு அப்படின்னா யார் யாரெல்லாம் அந்த வீரர்கள், அந்த 8 பேர் யார் யாரா இருப்பான்னு சொல்லிட்டு அது சார்ந்து ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த உலகக்கோப்பை சார்ந்து Ecuador அணி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா 26 பேரை கொண்டதா இருக்கு. நாம் இந்த வெளிநாடுகளுக்கு கிரிக்கெட் தொடர் சார்ந்து அமுச்சு விடுவோம் பாருங்க, இந்த ஸ்குவாடு 11 பேரையும் தாண்டி கூடுதல் வீரர்கள்னு சொல்லிட்டு, அதுமாரி ஒட்டுமொத்தமா எடுத்தீங்கன்னா Ecuador தரப்புல 26 வீரர்கள். அந்த 26 வீரர்கள் பட்டியலை உங்ககிட்ட முழுமையா காட்டுறேன், அதை ஃபுல்லா நீங்க பாருங்க.
இதை சார்ந்த உங்களோட சந்தேகங்கள் எந்தெந்த வீரர்கள் மேல திரும்புது அப்படின்றத எங்களுக்கு தெரிவிச்சீங்கன்னா, இதுக்கப்புறம் ஒருவேளை இந்த குற்றச்சாட்டு உண்மைன்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா அந்த டைம்ல நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கலாம் யார் யார்கிட்ட பேரம் பேசியிருக்கான்னு சொல்லிட்டு. கோல் கீப்பர்ஸ்ல 3 பேர். இல்லை ஒவ்வொருத்தரா பார்த்தீங்கன்னா Alexander Dominguez, Hernan Galindez, Moises Ramirez. டிஃபெண்டர்ஸ்ல எடுத்துக்கிட்டா Angelo Preciado, Pervis Estupinan, Diego Palacios, Piero Hincapie, Jackson Porozo, Robert Arboleda, Xavier Auriche, Felix Torres and William Pacho. மிட்ஃபீல்டர்ஸை பொறுத்த வரைக்கும் Carlos Gruezo, Jhegson Mendez, Jose Cifuentes, Alan Franco, Moises Caicedo, Angel Mena, Ayrton Preciado, Gonzalo Plata, Romario Ibarra and Jeremy Sarmiento. And கடைசியா ஃபார்வர்ட் பிளேயர்ஸ் எடுத்துக்கிட்டா Enner Valencia, Michael Estrada, Jorge Riesgo and Kevin Rodriguez. மொதல் சர்ச்சை, அதுவும் சமீபகால சர்ச்சைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஃபுல்லாக சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் அப்படியே முன்னாடி போலாங்க. இன்னும் தோண்ட தோண்ட நிறைய சர்ச்சை விழுந்துகிட்டே இருக்கும். கண்டென்ட்டோட முடிவில் உங்களுக்கே புரியும், ஓ மண்டை ஓடுகள் மேலே இந்த குறிப்பிட்ட உலகக்கோப்பை நடக்குதான்னு சொல்லிட்டு. ஓகே, ரெண்டாவது சர்ச்சை. இந்த சர்ச்சை எதை சார்ந்ததுன்னா, FIFA அதிகாரிகள் இருக்காங்களே அவங்களுக்கு Qatar லஞ்சம் கொடுத்துருக்கு அப்படின்ற ரெண்டாவது லஞ்ச புகார் சார்ந்த சர்ச்சை தான். 2010வது வருஷங்க இது போல பிட்டிங்ன்ற ப்ராசஸ் பெருசாக நடந்துகிட்டு இருக்கு. அதாவது எந்த நாடு 2022 கால்பந்தாட்ட உலகக்கோப்பை தொடர நடத்த போறது, இப்பேற்பட்ட ஒரு போட்டி பல நாடுகளுக்கு இடையில நடந்துகிட்டே இருந்துச்சு. ஃபிஃபால உறுப்பினர்களாக இருக்கிற நாட்டை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த பிட்டிங்ல கலந்துக்க முடியும். அந்த பிட்டிங் பெருசா போச்சு. அதுல 2010 முடிவு பண்ணிட்டாங்க, இது போல 2022ஆம் ஆண்டு நடக்க போற இந்த வேர்ல்ட் கப்பை Qatar தான் நடத்த போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இந்த ஒரு முடிவே பிழையானதுன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா நடந்தது Qatar கொடுக்குற பிளானே கிடையாதான். ஃபிஃபால பிட்டிங் நடந்தது பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு தான் அந்த வாய்ப்பு இருந்துச்சாம். ஆனா எப்படியோ இந்த FIFA அதிகாரிகள் இருப்பாங்களே, அவங்கள அப்படியே ட்ரேஸ் பண்ணி ஒவ்வொருத்தரையா தனியா கவனிச்சு, ஓகேவா, தனியா கவனிச்சு ஒரு வழியா Qatar இந்த தொடரை நடத்துற உரிமையை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்ற சர்ச்சை தான் ரெண்டாவது சர்ச்சை. ஸோ இது மட்டும் உண்மையா இருக்கும் பட்சத்துல இந்த FIFA world cup மோசமானதா அமையுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த விளையாட்டா இருந்தாலும் லஞ்சம் அப்படின்றது உள்ள வந்துட்டாலே அது விளையாட்டா மதிக்கவே கூடாது. கிட்டத்தட்ட கிரிக்கெட்ல மேட்ச் ஃபிக்ஸிங் பண்றோம்ல, இந்த பிட்டிங் அது மாதிரி தான், டோர்னமெண்ட்டும் அது மாதிரி தான். அப்போ இது வரைக்கும் நிரூபிக்கப்படலை, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, எதை வச்சுப்பா இவ்வளோ பெரிய அளவுக்கு சந்தேகம் தெரிவிக்கிற? அப்படி Qatar நடத்தக்கூட எதுக்காக ஃபிஃபாவோட மற்ற உறுப்பு நாடுகள்லாம் பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வேலிடான காரணம் இருக்கு மக்களே. அதாவது இந்த கால்பந்தாட்ட உலகக்கோப்பை வரலாற்றுல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ரொம்ப சின்ன நாடு இந்த டோர்னமெண்ட்டை நடத்துறது இதான் ஃபர்ஸ்ட் டைம். எந்த அளவுக்கு சின்ன நாடு தெரியுமா Qatar? அதோட ஒட்டுமொத்த நிலப்பரப்பு 11,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம தமிழ்நாடு இருக்குல்ல, இதை விட 11 மடங்கு சின்ன ஒரு நாடு. நம்ம தமிழ்நாடு ஒரு மாநிலம், Qatar ஒரு நாடு. 11 மடங்கு தமிழ்நாட்டை விட சின்ன ஒரு நாடு தான் இந்த Qatar அப்படின்றது. அந்த அளவுக்கு சைஸ்ல சிறுசு.
இதுல இந்த பிட்டிங்லாம் நடந்துட்டு இருந்த டைம் இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த 2010 காலகட்டம். அப்போ ஒட்டுமொத்தமாக Qatarல இருந்தது ஒரே ஒரு கால்பந்தாட்ட அரங்கம் மட்டும்தான். ஆனால் இப்போ எத்தனை தெரியுமா? ஒட்டுமொத்தமாக 8 இருக்கு. 7 புதிய ஸ்டேடியம்ஸை அவங்க தொடர்ந்து பில்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கட்டியே முடிச்சிருக்காங்க பாருங்க, அங்கதான் ஃபுல்லாக மேட்சஸ் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஸ்டேடியம் அண்ட் ஹோட்டல்ஸ் அண்ட் புதுசு புதுசாக ரோடு போடுறது, இது எல்லாத்துக்கும் சேர்த்து மட்டுமே $220 பில்லியன் பணத்தை Qatar அரசு செலவு பண்ணியிருக்கு. எவ்வளோ மேசிவான இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. ஆக்சுவலாக இப்போதான் சாத்தியப்படுத்தியிருக்காங்க, இதெல்லாம் கட்டி முடிச்சிருக்காங்க. ஆனால் பிட்டிங் நடந்தப்ப இந்த அளவுக்கு எதுவுமே பெருசாக கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு நாட்டுக்கு எதுக்காக FIFA இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்? நமக்கே சந்தேகம் எழுதல. ஸோ இந்த ரெண்டாவது சர்ச்சையை சார்ந்து நீங்களே யோசிச்சு பாருங்க. மூணாவது சர்ச்சை, சமீபத்தில் கிளப்பி விட்ட சர்ச்சை தான். கிளப்பி விட்டது வேற யாரும் கிடையாது, இந்த மகா புண்ணியவன் தான். 86 வயதான செப் பிளாட்டர். இவர் பேர் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த கால்பந்தாட்டம் சார்ந்த எந்த ஒரு செய்தியா இருந்தாலும். இவர் ஃபிஃபாவோட ஃபார்மர் ஹெட்டுங்க, முன்னாள் தலைமையா இருந்தவர். இவர் ரீசெண்டாக ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருந்தாப்புல. இப்போ இந்த மாசம் ஆரம்பத்துல தான் சொல்றேன், ரீசெண்டாக சொல்றது, அப்பதான் பேட்டி கொடுத்திருந்தார். அப்ப என்ன சொன்னாரு, 12 வருஷங்களுக்கு முன்னாடி நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், ஓகேவா, தப்பு பண்ணிட்டோம், ஓகேவா. அந்த வார்த்தைகளை நல்லா மனசுல வச்சுக்கோங்க. Qatar ஐ தேர்வு செஞ்சிருக்க கூடாதுன்னு சொல்றாருங்க. அது மட்டுமா, இவ்வளோ பெரிய தொடரை அந்த சின்ன நாடு நடத்துறதா? இந்த சந்தேகங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே இருந்துச்சு. ஆக்சுவலா அமெரிக்கா பிட்டிங்ல ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு அவரோட அதிருப்தியும் பதிவு பண்ணியிருந்தாரு. அவர் இதோடு நிறுத்திட்டாரு, தப்பு பண்ணியிருக்கேன், சின்ன நாடு நடத்துதா அப்படின்ட்டு. ஆனா இந்த ஸ்கேண்டல் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, இதை பத்திலாம் மனுஷன் வாயே திறக்கல. ஏன்னா செப் பிளாட்டர் அந்த பதவியிலிருந்து வெளியே போனார் பார்த்தீங்களா, அதுக்கு காரணமே இவர் மேலேயே லஞ்ச புகார் வந்துச்சு. இதனாலதான். நாலாவது சர்ச்சை, மிகப்பெரிய சர்ச்சை. ஒரு டோர்னமெண்ட்டுக்காக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் ஃபுல்லாக முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்குல்ல, இதுல ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழப்பாங்களா? இப்பேற்பட்ட ஒரு விஷயம் இப்ப நடந்துட்டு இருக்க உலகத்தோட மிகப்பெரிய டோர்னமெண்ட்டா நடந்துகிட்டு இருக்கு உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர், அது சார்ந்த உயிர் பலிகள் வாங்கப்பட்டிருக்குன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக இதை சொல்றதும் ஒரு சாதாரண ஒரு நபரோ ரெண்டு நபரோ 10 நபர்கள் கொண்ட குழுவோ கிடையாது. த கார்டியன், உலக புகழ்பெற்ற பத்திரிக்கை, அவங்களுக்கு இருக்க மீடியா நெட்வொர்க்லாம் ரொம்ப பெருசு, அவங்களே கிளைம் பண்றாங்க இந்த விஷயத்தை. ஸோ நான்காவது சர்ச்சையா இப்போ இந்த விஷயம் தான் வெடிச்சிருக்கு. அதாவது 2010வது வருஷத்துல இருந்து 2022வது வருஷம் வரைக்கும், it means 2010ல தான் முடிவு பண்ணப்படுது Qatarல உலகக்கோப்பை நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அப்பத்துல இருந்தா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஸ்டேடியம்ஸை புதுசாக உருவாக்குறதா இருக்கட்டும், ரோடு போடுறது, ஹோட்டல்ஸ் உருவாக்குறது எல்லாமே சொல்றேன். அதுல இருந்து கரெக்டாக இந்த வருஷம், அதாவது 12 வருஷங்கள் 2022 வரைக்கும், இது வரைக்கும் நடந்த ஒட்டுமொத்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாத்துலேயுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 6500 மைக்ரண்ட் லேபர்ஸ் உயிரிழந்திருக்கிறதா சொல்றாங்க கார்டியன். 6500 எங்கே இருக்கு இந்த நம்பர்ஸ்? அவங்க கள ஆய்வு பண்ணாம இப்பேற்பட்ட ஸ்டாட்ஸை வெளியிடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் வெளியிட்டிருக்காங்க.
ஆக்சுவலாக கத்தாரோட இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, மனித வளம், அங்கே இருக்க எம்ப்ளாயிஸோட ஒட்டுமொத்த ஸ்ட்ரென்த்னு எடுத்துக்கோங்களேன், இவங்களை விட 90% அதிகமாக மைக்ரண்ட் லேபரர்ஸை உள்ள களமிறக்கி விட்டுருக்காங்களாம். மைக்ரண்ட்னா இந்த வெளிநாடுகள்லேருந்து வேலைக்கு வருவாங்க பார்த்தீங்களா அவங்க. அதுவும் அதிகப்படியாக எந்த நாட்டை சேர்ந்தவங்க உயிரிழந்திருக்கிறதா கார்டியன் சொல்கிறாங்க தெரியுமா? இந்தியாவை சேர்ந்தவங்க. 2700க்கும் மேற்பட்டவங்க இந்த 12 வருஷங்களுக்குள்ளேயே உயிரிழந்திருக்கிறதா சொல்றாங்க. கார்டியனோட இந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட 2711 பேர் உயிரிழந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் 1641 பேரும், பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் 1018 பேரும், பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 824 பேரும், அண்ட் ஸ்ரீலங்காவை பேஸ் பண்ண 557 ஊழியர்களும் கத்தார்ல இந்த வேர்ல்ட் கப் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸ்ல மட்டுமே சிக்கி உயிரிழந்ததா சொல்லப்படுது. இந்த கார்டியன் இதோடு நிறுத்தலைங்க, தொடர்ந்து இன்னும் நீட்சியாகவும் அந்த ஆர்டிகலை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்கள இறந்ததுக்கு என்னென்ன காரணங்களா இருக்கலாம் இந்த விஷயத்தையும் மேற்கோள் காட்டுறாங்க. இந்த ஒர்க் பிளேஸ் ஆக்சிடென்ட்ஸ் இருக்குல்ல, இது மொதல் காரணம்ன்றாங்க. அதாவது உயரமான இடத்துல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுங்க, மேல இருந்து ஒண்ணு கீழே விடுவாங்க விபத்தா, இல்லைன்னா ஷாக் அடிச்சு இறந்து போறது, இல்லைன்னா வண்டியில தெரியாம மோதி இறக்குறது, இது போல விபத்துகள் எல்லாமே ஒர்க் பிளேஸ்ல மட்டுமே நடக்கும். வேலை செய்யற இடத்துல சொல்ற ஓகேவா, அங்க ஒரு விஷயம் நடக்குதுன்னா முழுமையா அந்த கம்பெனி இருக்கு பாருங்க, உங்களை வேலைக்கு எடுத்திருக்காங்களே அவங்க தான் பொறுப்பு. அப்படின்னா இவ்வளோ நம்பர்ஸ்ல அவங்க டெத்துன்னு சொல்றாங்கன்னா அந்த கம்பெனிஸ் எந்த அளவுக்கு இது காம்பன்சேட் பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பார்க்க முடியல. ரெண்டாவது காரணம் கார் கிராஷஸ். இப்போ தங்கியிருக்க இடத்துல இருந்து அந்த குறிப்பிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போகணும் பார்த்தீங்களா, அதுக்கு இடைப்பட்ட பயணம் இருக்கு பாருங்க, அந்த நேரத்தில் ஏற்படுற விபத்துகள், இல்லைன்னா இந்த குறிப்பிட்ட பகுதி சார்ந்து ஏதாவது ஏற்படுற வாகனம் சார்ந்த கிராஷஸ், இதுல உயிரிழக்கிறவங்க. மூணாவதா சூசைட்ஸ், தற்கொலைகள், அந்த அளவுக்குள்ள ப்ரெஷர் இருக்குமா? ஓகே. இதுல நாலாவது காரணம் பார்த்தீங்கன்னா டெத் ஃப்ரம் அதர் காசஸ்ன்னு சொல்றாங்க. அதாவது இதர காரணங்கள் சார்ந்தும் அங்க உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கலான்றாங்க. அந்த இதர காரணத்துல வெப்பமும் வருது உள்ள, ஏன்னா சூரிய வெப்பம் அதிகரிக்கிறதுனால உயிரிழக்கிறவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் மேலே போயிட்டு இருக்கு. அதுவும் இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஸ்டாட்ஸ் வெளியாச்சு பாருங்க, ஐரோப்பால மட்டும் 15,000 பேர் செத்துருக்காங்கன்னு இந்த வெயிலோட தாக்கத்தை தாங்க முடியாம. அப்படி இருக்கிறப்ப கத்தார்லாம் நல்லா திகு திகு திகுன்னு ஹீட்டு பயங்கரமா கொதிக்கிற ஒரு நாடு. உங்களுக்கு இன்னொரு உண்மை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குறிப்பிட்ட உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர் அப்படின்றது இந்த தடவை மாற்றி நடக்குது, மாதங்கள் மாற்றி. மே, ஜூன், ஜூலை இந்த காலப்பகுதிக்குள்ள தான் அதிகபட்சமா நடக்கும். ஆனா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா வெப்பம் தணிஞ்சதுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு கத்தார்ல இந்த நவம்பர்ல ஆரம்பிச்சு டிசம்பர்ல முடிகிற மாதிரி ஃபர்ஸ்ட் டைமா இந்த ஸ்கெடியூலை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்றதை ஃபிஃபாவே சொல்லியிருந்துச்சு. அதாவது கத்தார்ல வெயில் அதிகமா இருக்கும் அந்த மே டு ஜூலை இந்த டைம்ல, அப்ப வச்சோம்னாக்கா பிளேயர்ஸாலேயும் சரியா பர்ஃபார்ம் பண்ண முடியாது, வந்து பார்க்குற ஆடியன்ஸ்க்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும், அந்த அளவு ஹீட் இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் இந்த டைம்ல வச்சிருக்கோம்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் எதேச்சா நடக்கிற மாதிரி தெரியலையே. ஸோ ஃபிஃபாவால அந்த வார்த்தைகள் வந்திருக்கு. அப்ப வெப்பத்தால இந்த சைட்ஸ்ல ஒர்க் பண்ணவங்கள ஒருத்தர் கூட உயிரிழக்காம இருந்திருப்பாங்களா? இந்த காரணங்களா விடுங்க, இன்னொரு மேலதிக காரணம் ஒன்றுத்தையும் அதே கார்டியன் சொல்லுதுங்க. அதாவது இந்த லேபர்ஸ்லாம் இருக்காங்களே, இந்த மைக்ரண்ட் லேபர்ஸ்லாம், இவங்க தங்கி இருந்த அந்த லேபர் கேம்ப்ஸ் இருக்கு பாருங்க, அந்த கேம்ப்ஸ்ல கூட மர்மமான முறையில சிலர் உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுது. விஷயம் எங்க ஆரம்பிச்சு எவ்வளவு பெருசா போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? அண்ட் இதுல முக்கியமான விளக்கம் அளிச்சது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃபாவும் Qatar அரசும். அவங்க என்ன சொன்னாங்க, ஆமாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல, அதாவது வேர்ல்டு கப் சார்ந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குல்ல, அந்த சைட்ஸ்ல லேபர்ஸ் உயிரிழந்தது உண்மைதான் அப்படின்றாங்க. நமக்கு ஷாக்கு இந்த கண்டென்ட் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கப்ப, என்னடா கவர்மெண்ட்டும் ஒத்துக்குது FIFA ஒத்துக்குது அப்படின்ட்டு. ஆனா நம்பர்ஸ் தான் அவங்க தப்பிச்சிட்டாங்க. என்ன சொன்னாங்க, இந்த வேர்ல்டு கப் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ஸ்ல பாத்தீங்கன்னா 3 பேர் மட்டும்தான் உயிரிழந்தாங்க அப்படின்னு இருக்காங்க. எங்க இருக்கு பாருங்க நம்பர்ஸ். கார்டியன் சொல்றது கிட்டத்தட்ட 6500 பேருன்னு, ஆனா இவங்க சொல்றது வெறும் 3 பேர் தானா சைட்ஸ்ல இறந்தவங்க மட்டும். அண்ட் இதர 37 பேர் இறந்தாங்கப்பா, ஆனா அவங்க எல்லாமே நான் ஒர்க் ரிலேட்டட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த உலகக்கோப்பை கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குல்ல, இந்த வேலை சார்ந்து செத்தவங்க 3 பேர் அந்த ஸ்பாட்ல, இந்த வேலைகள் சாராம செத்தவங்க 37 பேருன்றாங்க. நாலாவது சர்ச்சை மலைக்கு வைக்கிறதுல. ஓகே, அஞ்சாவது சர்ச்சைக்குள்ள போலாம். இது ஆக்சுவலா மனித உரிமை மீறல்கள் இதை சார்ந்திருந்தாங்க. கடுமையான Qatar பீனல் கோட்ஸ் இதை தான் பயங்கரமா சாட்டினாங்க இந்த மேற்குலக நாடுகளை சேர்ந்தவங்க. உதாரணத்துக்கு 2 விஷயங்களை சொல்றாங்க. அதாவது திருமணம் செஞ்சுக்காமையே உடலுறவு வச்சுப்பாங்க பாத்தீங்களா, அது தண்டனைக்குரிய குற்றமா கருதப்படுவாங்க ஒண்ணு. ரெண்டாவது, இந்த தன்பால் ஈர்ப்பாளர்கள் இருப்பாங்களா, அதுல ஸ்பெசிஃபிக்கா ஆண்களை சொல்றேன். இப்படி யாராவது தன்பால் ஈர்ப்பு சார்ந்து செயல்பட்டாங்க ஆண்கள் அப்படின்னா அவங்களுக்கு 7 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை. இயற்கைக்கு முரணான ஒரு உறவா இதை பார்ப்பாங்களாம். ஸோ இந்த 2 விஷயங்கள் சார்ந்தும் சர்வதேச அரங்கில் பல நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சது. எங்க இது மனித உரிமை மீறலுங்க, தன்பால் ஈர்ப்புன்றதோ இல்லை எதிர்பாலின ஈர்ப்புன்றதோ அவங்கவங்க தனிப்பட்ட விஷயம். அப்படி இருக்கிறப்ப அதுல எப்படி அரசு உள்ள வரலாம், அவங்களுக்கு சிறை தண்டனை விதிக்கிறதுக்கெல்லாம் போகலாம், இதெல்லாம் ஏத்துக்க முடியாது, மனித உரிமை மீறல் அப்படின்னு போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சாங்க. 5 சர்ச்சைகளை பத்தி பேசி முடிச்சிட்டோம். ஆறாவதும் கடைசியான சர்ச்சை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மேட்ச் நடக்கிற ஸ்டேடியம் இருக்குல்ல, அங்கெல்லாம் பீரை விற்கக்கூடாது அப்படின்ட்டு Qatar அரசு பகிரங்கமா அறிவிச்சாங்க. இந்த பீர்ல ஆல்கஹால் இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால அந்த அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்க. இது ஆக்சுவலா பெரிய ஒரு விவகாரமா மாறிச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் உலகம் முழுக்கவே இருந்து கத்தாருன்ற ஒரு நாட்டை நோக்கி வர போறாங்க. எல்லாருமே மேட்ச் பார்க்கணுன்ற ஆர்வத்துல வராங்க. அப்படி இருக்கிறவங்க அவங்க நாடுகள்ல பீர் சாப்பிட மேட்ச் பார்ப்பாங்க. ஆனா இங்க வந்துட்டு பீர்லாம் குடிக்கக்கூடாது, உடை இப்படிதான் அணியணும், உங்களோட பழக்க வழக்கங்கள் இப்படிதான் இருக்கணும்னு எல்லா விஷயத்தையும் நீங்க பண்ணி திணிச்சிட்டே இருந்தீங்கன்னா டோர்னமெண்ட் மேல பார்வையாளர்கள் ஒட்டுமொத்த கோபமும் இறங்கும். FIFA மேலதான் சொல்றோம், ஓகேவா, இறங்கும். ஸோ இதனால தான் FIFA என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ கத்தாரோட முடிவெல்லாம் நம்ம அப்படியே அமல்படுத்துற வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு FIFA உள்ள என்ட்ரி ஆனாங்க. அதுக்கப்புறம் ஃபிஃபாவும் Qatar அரசும் சேர்ந்து கூட்டா ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அதுல என்ன சொன்னாங்க, இல்லைங்க இந்த தடவை வந்து ஸ்டேடியத்துல பீர் விற்கப்படும், ஆனா ஆல்கஹால் இல்லாத பீராது இருக்கும் அப்படின்ட்டாங்க. இப்ப வரைக்கும் 6 சர்ச்சைகள், இதுக்கப்புறம் எத்தனை சர்ச்சைகள் வெடிக்க போதோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா என்னதான் சர்ச்சை ஒரு பக்கம் இருந்தாலும் பணம் கொழிக்குதுங்க. என்ன பணம், கன்ஸ்ட்ரக்ஷனை விடுங்க. ஆக்சுவலா இது வரைக்கும் நடந்திருக்கு பாத்தீங்களா கால்பந்தாட்ட உலகக்கோப்பை தொடர், இதுல எப்பயுமே அறிவிக்காத அளவுக்கு அதிகப்படியான ரொக்க பரிசு தொகையை இந்த வாட்டி அறிவிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த டோர்னமெண்ட்ல எந்த டீம் சாம்பியன் ஆகுதோ அந்த டீமுக்கு 341 கோடி ரூபாய் கொடுக்கப்படும். ஆக்சுவலா ரீசெண்டா T20 international world cup நடந்துச்சு பாத்தீங்களா, கிரிக்கெட்ல இங்கிலாந்து அடிச்சிருந்தாங்க சாம்பியன் சொல்லிட்டு. அவங்களுக்கு கிடைச்ச பணம் இருக்கு பாத்தீங்களா, அது இந்த பணத்தோட பாத்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி. லிட்டரலா பார்த்தா 40 கோடி அது மாதிரி தான் சுத்தி இருக்கும் ஒட்டுமொத்தமா சொல்ற அதுல. ஆனா இங்க பாருங்க, சாம்பியனுக்கு மட்டும் 341 கோடி.
ரெண்டாவது இடம் பிடிக்கிறவங்களுக்கு 243 கோடி ரூபாவும், மூன்றாவது இடத்தை பிடிக்கிற அணிக்கு 219 கோடி ரூபாவும், நான்காவது இடம் பிடிக்கிற அணிக்கு 203 கோடி ரூபாயும் கொடுக்க போறாங்களாம். இப்படி ஒட்டு மொத்தமா இந்த 4 இடங்களையும் தாண்டி மற்ற அணிகள் சார்ந்தெல்லாம் ரொக்க பரிசு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி பார்த்தா 3587 கோடி ரூபாய் இந்த ரொக்க பரிசுன்ற ஒரு கேட்டகரி கீழே மட்டுமே வருது. ஆக்சுவலாக இது கடந்த உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர் இருக்குல்ல, அதோடு கம்பேர் பண்றப்ப 324 கோடி ரூபாய் அதிகம். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஆக்சுவலாக குற்றச்சாட்டுன்னு ஒன்று எழாத இருக்கிற வரைக்கும் ஓகே, ஆனால் எழுந்துருச்சுன்னா அதுவும் அந்த குற்றச்சாட்டை எழுப்புறவங்க கிரெடிபிளான ஒரு அமைப்பாக இருந்தாங்கன்னா விசாரணை பண்ணி தானே ஆகணும். ஸோ இந்த ஒரு விவகாரங்கள் சார்ந்தோம் சுயாதீன விசாரணை நடந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா விளையாட்டில் அரசியல் அப்படின்ற ஒன்று கலந்துட்டாலோ இல்லை லஞ்சம்ன்ற ஒன்று உள்ளே வந்துட்டாலோ மக்களுக்கு விளையாட்டு மேலே இருக்க நம்பிக்கையே மொத்தமாக போயிடும். அந்த ஒரு நெகட்டிவான நிகழ்வு நடக்கக்கூடாது அப்படின்னா சுயாதீனமான விசாரணை கண்டிப்பாக இந்த இடத்துல தேவை. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.